Hi friends, welcome to Rasathi kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் பலாக்காயை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறேன். இறைச்சி கறி எப்படி சமைக்கிறதோ அதே மாதிரி தான் இந்த பலாக்காய் கறியும் சமைக்கிறது. இது வெஜிடேரியன் ஆட்கள் சமைக்கலாம் நீங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒயிட் ரைஸ், ஜெலோ ரைஸ், பிரியாணிக்கு கூட நீங்கள் சாப்பிடலாம். நான் ரொட்டிக்கெல்லாம் சாப்பிடலாம் நீங்கள். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன செய்கிறேன், என்னென்ன போடுறேன்னு தெரியும். இப்போ வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பலாக்காய் கறி செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஃப்ரெஷ் பலாக்காய் எடுத்துருக்கிறேன். இது பிஞ்சு பிளாக்காவும் இல்லை, முத்தலும் இல்லை, ரெண்டுக்கும் இடைப்பட்டது. இப்போ கத்தியில் இப்படி நல்லா ஒயில போடுங்க. கையிலேயும் நல்லா ஒயில போட்டுட்டு தான் நீங்கள் இந்த பிளாக்காயை கட் பண்ணணும். ரெண்டாவது பால் நிறைய வரும், அப்புறம் கலட்டுறது கஷ்டம். நீங்கள் ஒயில போட்டிங்கன்னு சொன்னால் அப்போ அது கையில். இப்போ கட் பண்ணுறதை பாருங்கள், எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லி. இந்த பாலெல்லாம் நீங்கள் முதல் க்ளீன் பண்ணி எடுக்க வேணும். இப்போ ரெண்டாக கட் பண்ணி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ் பலாக்காய் இது. ஒரு டிஷ்யூ எடுத்து மேலேருந்து பாலெல்லாம் எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும், கையிலையும் படாது. இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுங்க முதல். இதை கட்டாயம் நீங்கள் வெட்டி எடுக்கணும், இல்லாட்டி கசக்கும் கறி. கறியும் கசக்கும், சாப்பிடக்குள்ள இந்த இதுவும் கசக்கும். அதில் இருக்கிறது நெட்டி என்று சொல்லுவாங்க அதை. இப்படி பின்தோட நான் கையால் கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு கையால் கட் பண்ணுறது கஷ்டம்ண்டா நீங்கள் கட்டிங் பிளேட்டில் வச்சு கட் பண்ணுங்கள். இப்படி கட் பண்ணுறது டேஞ்சர் தான், கையை வெட்டிடும். இதை ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்கள் எப்படி கட் பண்ணுறத கட்டிங் பிளேட்டில் வச்சு கட் பண்ணுங்கள். இப்போ தண்ணிக்குள்ளே கொஞ்சம் உப்பு மஞ்சளும் போட்டிருக்கிறேன். ஏன் போட்டிருக்குன்னு சொன்னால் அப்போ தான் அந்த பால் ஊறாது, கயரும் ஊறாது. அதுக்காகத்தான் உப்பு மஞ்சள் போடுறது தண்ணிக்குள்ளே. நீங்கள் எவ்வளோ நேரம் போட்டு வச்சாலும் அப்படியே இருக்கும் பலாக்காய். இப்படி எல்லா பலாக்காயும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லா பலாக்காயும் தோலெல்லாம் சீவி இந்த நெட்டியெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இதை இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணணும். அதுக்கு முதல் அந்த கத்தியில் கொஞ்சம் பால் அப்பி இருக்குது. அது வந்து அடுப்பை போட்டு இந்த அடுப்பில் கொஞ்சம் சூடு காட்டினீங்கண்டா, காட்டிட்டு டிஷ்யூவால் தொடச்சி விட்டிங்கண்டா அந்த பால் அவ்வளோ வந்துடும். சரியான ஈஸி இதை க்ளீன் பண்ணுறது. நீங்கள் இதே மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள் பலாக்காய் வெட்டினா.
இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்க வேணும். நான் ஓரளவு மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன சைஸ் விருப்பமோ கட் பண்ணி எடுங்க. இப்படி எல்லா பலாக்காய் துண்டுகளையும் கட் பண்ணி எடுங்க. கட் பண்ணி அதே தண்ணிக்குள்ளே போடுங்க. அப்போ தான் நீங்கள் சமைக்கக்குள்ளே அதே கலரில் இருக்கும். பாருங்கள், எல்லா பலாக்காயும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வாங்க செய்கிறத பார்ப்போம். இப்போ மண் சட்டி தான் எடுத்துருக்கிறேன். அதில் ஒயிலை விட்டு நல்லா சூடாயினது மொயில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, ஏலங் கருவா இவ்வளோ தான் எடுத்துருக்கிறேன். போட்டு நல்லா பொரிய விடுங்க ஒயிலில். அதோட லெமன் கிராஷையும் போட்டிருக்கிறேன். இருந்தால் போடுங்க, இல்லாட்டி விடலாம். வாசத்துக்காக போடுறது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் போட்டிங்கண்டா. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும் இந்த கறிக்கு. நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பெரிய வெங்காயம் போடலாம். போட்டு நல்லா அந்த ஆயிலில் வதக்க வேணும். இப்போ கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ கொஞ்சம் கல்லுப்பு எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டு வதக்குங்க. அப்போ குயிக்காக வதங்கிடும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துட்டுது ஓனியன். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஆயிலே எல்லாம் பொரியட்டும். இந்த இஞ்சி பூண்டு வாசத்தில் பச்சை வாடை போகும் வரைக்கும் நீங்கள் வதக்க வேணும். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் எடுத்துருக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சம் போடணும். ஏன்னா பிலாக்கா சரியான வாய்வு, வயிறு நோவும். அப்போ பெருங்காயம் போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நோவுறது குறையும். அதுக்காகத்தான் பெருங்காயம் போடுறது. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதே நல்லா அந்த ஆயில் பொரிய விடுங்க. இந்த மிளகாத்தூள் பொரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போது 2 தக்காளி, ஒரு மீடியம் அளவு தக்காளி எடுத்து கட் பண்ணி அதையும் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி போட்டு மூடி போட்டு மூடி விடுங்க. தக்காளி பழம் அவியட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அவிஞ்சு ஆயிலெல்லாம் மேலே வந்துட்டு பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி பொரிஞ்சிட்டுது. இந்த கிரேவி நாம் செய்கிறதுலான் இருக்கு, இந்த கறியே டேஸ்ட்டும் கூட. இந்த வெஜிடேரியன் ஆட்கள் செய்து பாருங்கள், இறைச்சி கறி டேஸ்ட்டில் இருக்கும், அதை விட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிலாக்காய் கறி. இப்போ பிலாக்காயை போடுங்க. பாருங்கள், இந்த பிலாக்காயெல்லாம் கயர் ஊறாமல் அப்படி இருக்குது. ஏன்னா நம்ம மஞ்சள் தண்ணியில் போட்ட வடிவா அப்படியே இருக்குது. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் இந்த ஆயிலே இந்த பிலாக்காயை கொஞ்சம் வதங்க விட வேணும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுது. இப்போ கோகோனட் மில்க் எடுத்துருக்கிறேன். அதையும் விட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு நல்லா அவிய விடணும். ஒரு 20-25 நிமிஷம் நீங்கள் நல்லா இந்த பிலாக்காய் அவியும் வரைக்கும் அவிய விடணும். சில பிலாக்காயோ ஏர்லி அவியும், சில பிலாக்காயோ லேட்டாக அவியும். இது டைம் சொல்ல இயலாது, இது அவிகிற டைம். ஒவ்வொரு பிலாக்காயும் ஒவ்வொரு மாதிரி அவிகிறது. நான் ஒரு 20-25 நிமிஷத்துக்கிட்ட அவிச்சேன் இந்த பிலாக்காயை. தேங்காய் பாலை நீங்கள் அவிய விட்டிங்கன்னா கறி நல்ல டேஸ்ட்டாக வரும். இப்போ மூடி போட்டு ஒரு 20-25 நிமிஷம் அவிய விட்டுருக்குறேன். பாருங்கள், நல்லா அவிஞ்சி எல்லா கிரேவியெல்லாம் வற்றி வந்துட்டுது. இந்த கறி அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது. நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குண்டு. கத்தி எடுத்து நீங்கள் குத்தி பார்த்துனீங்கன்னா தெரியும் அவிஞ்சிட்டாண்டு. பாருங்கள், அவிஞ்சிட்டுது. இப்போ வெட்டி பார்த்துட்டு பாருங்கள், கையால் எடுத்து காட்டுறேன் நான். பார்த்தீங்கன்னா தெரியும், வெட்டக்குள்ளே கட் பண்ணக்குள்ளேயே தெரியும் நாம். பாருங்கள், நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ கறி கொஞ்சம் ரெடி ஆயிட்டுது. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எடுத்து போட்டிருக்கிறேன். அது போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இறைச்சி கறி எப்போ வாசமாக இருக்குது அது மாதிரி இருக்கும். போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் தேசி புளி கொஞ்சம் விடுறேன். விட்டிங்கிட்டா தான் நல்லா இருக்கும். தேசி புளி தான் விடணும் இந்த கறிக்கு. விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிங்கண்டா கறி ரெடி. நீங்கள் கிரேவியாக வேணுமெண்டா கிரேவியாக எடுங்க. ஆனால் இப்படி இருந்தால் தான் கறி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செய்து பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.